ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, எட்டாம் திருமொழி, ஒன்பதாம் பாசுரம். நாமெல்லாம் இப்போதே மானசீகமாக ஆயர்பாடியில தான் இருக்கோம். பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் சேர்ந்து கண்ணபிரான்ட்ட மன்னாடின்னு இருக்கோம். கொஞ்சம் ஓடிவாடா, கட்டி அணைச்சுக்கோடா எல்லாம் சொன்னா கிருஷ்ணன் பிளேட்டையே மாத்தின்னு போயிட்டான். எப்படின்னா வாமனாவதாரத்தை கோட் பண்ண வச்சு அதுல நமுச்சியோட சரித்திரத்தை காட்டுறேன்னு அதை நடுவுல காட்டி இப்ப என்ன சொல்லிட்டான், நான் இப்படியெல்லாம் நடந்த கால்கள் நொந்த ஓன்னு உலகத்தெல்லாம் தாவி அளந்திருக்கேன், ரொம்ப களைச்சு போயிருப்பேன். நான் உலகத்தை அளந்த போது தேவர்கள் யாராவது ஒரு சின்ன நன்றி சொன்னாளா, திருவடிக்கு வலிச்சுதான் கேட்டாளா, ராஜ்யம் கிடைச்சதுன்னு அவ போயிட்டா. மகாபலி சுத்தல லோகத்துக்கு அனுப்பி வச்சு அவனுக்கு ஜம்முன்னு அனுகிரகம் பண்ண, சரி அங்க இடம் இருக்கு போய் உக்காரேன்னு அவன் உக்காந்துட்டான். திருவடிக்கு வலிச்சுதான் கேட்கல. பூமியில எல்லார் தலையிலையும் திருவடி பதிச்சு ஞானத்தை ஊட்டினார். அவாவா சரி ஞானம் வந்தது ஓகேன்னு போனாலே ஒழிய அவன் திருவடிக்கு வலிக்குமான்னு ஒருத்தரும் யோசிக்கல. கிருஷ்ணன் பாவமா சொன்னான், பெரியாழ்வார் யசோத எங்க அம்மா, நீயாவது என் கால் வலிச்சுதோன்னு கவலைப்படுவேன்னு பார்த்தேன், கடைசியில நீ என்னடான்னா எந்த காலால் உலகத்தை அளந்தாயோ அதே காலால உன்னை நோக்கி ஓடி வரணும்னு வேற கேக்குறியே, இது கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, நான் உன்னை ஓடி வர சொன்னதே எதுக்கு தெரியுமாடா, நீ வந்து உன்னுடைய ரெண்டு திருவடிகளையும் அப்படியே என் மீது வைத்து கொண்டு ஏறணும். இந்த பாட்டை என்ன கேக்குறா, நன்றாக என்னை வந்து கட்டி அணைச்சுக்கணும். எதற்காகனா உன்னுடைய திருவடி உலகத்தையெல்லாம் அளந்து அளந்து காடு மேடு முள்ளு கல்லு எல்லாத்துலயும் பயணித்து வலிக்கும் அல்லவா. அந்த வலியெல்லாம் தீரணும்னா ஒரு பஞ்சு மெத்தை பூ மெத்தை மீது திருவடி வைப்பார்கள் அல்லவா. என் உடலையே உனக்கு பூமெத்தையாக தருகிறேன்டா, ஓடி வா, வந்து என்னை அணைத்து கொண்டு அப்படியே உன் ரெண்டு திருவடிகளையும் என் மீது வைத்துக்கொள். என் மீது வச்சுண்டா உனக்கு அந்த உலகத்தை அளந்த வேதனையெல்லாம் தீரும். அதுக்காகத்தாண்டா வந்து என்னை அணைச்சுக்க சொல்றேன். அது மட்டும் இல்ல, உன்னுடைய திருமார்புல பாரு, ஒரு சின்ன தழும்பு இருக்கு, நான் உன்னை கட்டி அணைச்சுட்டேன்னா அந்த தழும்பும் ஆறிடும்னா. ஆமா, திருமார்புல தழும்பு இருக்கா? ஆமா, ஸ்ரீவத்சம்ங்கிற மரு இருக்கு பெருமாள் திருமார்புல, அதுல லக்ஷ்மி உக்காண்டிருக்கா, பக்கத்துல ஒரு தழும்பு இருக்கு. அதுக்காக தாண்டா உன்னை கட்டிக்க சொன்னேன். நீ வந்து ஆற இருக்க கட்டிண்டா, நீ இருக்க கட்டிக்கோன்னா மாட்டேங்கிற, நன்னா கட்டிண்டாதான் அந்த தழும்பை அப்படியே நான் என் நெஞ்சால அழுத்தி கொடுத்தேன்னா உனக்கு கொஞ்சம் ஒத்தடம் கொடுத்தாப்புல எதமா இருக்கும். அந்த தழும்பு ஆறுவதற்காக என்னை வந்து கட்டிக்கோன்னா. என்ன தழும்பு? பெருமாள் திருமார்புல தழும்புன்னு யாரும் கேள்விப்பட்டது இல்லையேன்னா பெரியாழ்வார் மட்டும் பாடியிருக்கிறார். ஒன்பதாவது பாசுரம். கண்ட கடலும் மலையும் உலகு ஏழும் முண்டத்துக்கு ஆற்றா முகில்வண்ணாவோ என்று இண்டை சடைமுடி ஈசன் இறக்கொள்ள மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மார்வின் மறுவனே அச்சோ அச்சோ. கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்துக்கு ஆற்றா முகில்வண்ணாவோ என்று இண்டை சடைமுடி ஈசன் இறக்கொள்ள மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மார்வின் மறுவனே அச்சோ அச்சோ. இப்போ ஒரு பெரிய வரலாறு பெரியாழ்வார் யசோதை சொல்றா. என்ன வரலாறுன்னா, பிரம்மாவுக்கு ஆரம்பத்துல ஐந்து தலைகள் இருந்தது. பரமசிவன் என்ன பண்ணார்? பிரம்மாவினுடைய ஐந்தாவது தலையை கொய்து விட்டார். ஆனா அந்த பிரம்மாவின் கபாலம் இருக்கு பாருங்க, அந்த மண்டை ஓடு, அதைத்தான் தமிழிலே முண்டம் முண்டம் என்பார்கள். இங்கே முண்டம் என்பது மண்டை ஓட்டை குறிக்கிறது. சில சமய தலையில்லாத உடம்பையும் அப்படி சொல்வார்கள். ஆனா இந்த பாட்டுல முண்டம் என்றால் மண்டை ஓடுன்னு அர்த்தம். அந்த முண்டம், அந்த பிரம்மாவின் தலை இருக்கே, அது பரமசிவன் கையில ஒட்டின்றுத்து. பிரம்மாவின் தலையை கொய்ததால் அவருக்கு பிரம்மகத்தி தோஷமும் ஏற்பட்டது. இது உடனே யாராவது ஒருத்தர் அப்படி சொல்றாரா இப்படி சொல்றாரா வேற டிபேட்டுக்கு போயிட வேண்டாம். திருக்கரம்பனூர் உத்தமர் கோவிலுடைய ஸ்தல புராணம், திருக்கண்டியூர் ஸ்தல புராணம், இங்கெல்லாம் இந்த வரலாறு விரிவா சொல்லப்பட்டிருக்கு. அது போல பத்ரிநாத்தோட மகாத்மியத்திலையும் புராண ஸ்லோகங்கள்ல இந்த விஷயம் இருக்கு, அங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு டிபேட்டை விட இப்போ கிருஷ்ணன் திருமார்புல என்ன காயம் அதை முதல்ல பார்ப்போம். இப்ப என்ன விஷயம்னா, பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிவன் கொய்ததாலே அந்த முண்டம் அந்த தலை அவர் கையில அப்படியே ஒட்டின்றுத்து, பிரம்மகத்தி தோஷம் வந்துருத்து. கடைசியா பிரம்மா சொன்னாராம், சிவனே உனக்கு இந்த தோஷம் போகணும்னா ஏதாவது ஒரு பொருளால என் மண்டை ஓடு உள்ள இருக்கோ இல்லையோ கையில, அந்த மண்டை ஓட்டின் உட்புறத்தை நிரப்ப வேண்டும். அந்த மண்டை ஓட்டை நிரப்பியாச்சுன்னா அதுக்கப்புறம் அது கீழே விழுந்துடும், உனக்கு பிரம்மகத்தி தோஷமும் போகும். ஆனா அந்த மண்டை ஓட்டை நிரப்பாமல் வைத்திருக்கும் வரை கையிலேயே ஒட்டின்னு இருக்கும், பிரம்மகத்தி தோஷமும் இருக்கும்ட்டார். இப்ப நினைச்சு பாருங்க, சிவபெருமான் கையில மண்டை ஓடு, அது இப்போ காலியா இருக்கு. ஏதாவது வச்சு அதை நிரப்பிட்டா அது கையிலேருந்து விழுந்துரும், பிரம்மகத்தி தோஷம் போகும். எதை வச்சு நிரப்பலான்னு பார்த்தாராம். அதுதான் பாசுரம் பாருங்கள். கண்ட, கண்டனா கண்ணால் காணக்கூடிய கடலும் ஏழு கடல் நீரையும் கொண்டு வந்து கொட்டி பார்த்தாராம். ஆனா மண்டை ஓடு நிரம்ப மாட்டேங்கிறது. மலையும், உலகத்துல உள்ள எல்லா மலைகள் அதெல்லாம் பெயர்த்தெடுத்து மண்டை ஓட்டுக்குள்ள வச்சாலும் இந்த அக்ஷய பாத்திரம் பாருங்க, எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும்னு, இது உள்ள போட போட போயிட்டே இருக்கு. அப்படி இருக்கான் மண்டை ஓடு. அதான் கண்ட கடலும் மலையும் உலகு ஏழும். இது போராதுன்னு சிவபெருமான் கடைசியா என்ன பண்ணாராம், ஏழு உலகங்கள் பூஹு புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியம் எல்லாம் கொண்டு வந்து போட்டாராம். எதை போட்டாலும் நிரம்ப மாட்டேங்கிறது. அப்புறம் எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டாராம். அதனால கடல் நீரை எல்லாம் ஊற்றி பார்த்தார், மலைகளை இட்டு பார்த்தார், ஏழு உலகங்களை பொருத்தி பார்த்தார். எது பொருத்தினாலும் அது அப்படியே தான் இருக்கு, இன்னும் நிரம்ப மாட்டேங்கிறது. அது நிரம்பினாதான் கையை விட்டு போகும், அது போனாதான் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும், ரொம்ப மாட்டேங்கிறது. உள்ள வச்சு பார்த்துட்டு எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டார். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. கண்ட கடலும் மலையும் உலகேழும் எதுவும் சரிப்பட்டு வரல.
கடைசியா ஸ்ரீமன் நாராயணன் பெருமாள்கிட்ட வரார். பத்ரிநாத்துல எழுந்தருளி இருக்கும் நாராயணன் அவர் முன்னே வந்து நிற்கிறார். அவர்கிட்ட சொன்னாராம், இது எப்படியாவது நிரப்பணும், இதை நிரப்பினா மட்டும்தான் இது கீழே விழும், எனக்கும் பிரம்மஹத்தி நீங்கும். ஆனா கண்ட கடலும் கடல் நீரை விட்டு பார்த்துட்டேன், மலையும் மலைகளை உள்ள போட்டு பார்த்துட்டேன், உலகேழும் உலகங்களையே அடைச்சு பார்த்துட்டேன். ஆனா முண்டத்துக்கு ஆற்றா, முண்டம் இந்த மண்டை ஓடு இருக்கே, முண்டத்துக்கு மண்டை ஓட்டின் அளவுக்கு ஆற்றா, ஆற்றானா அவையெல்லாம் பொருந்தவில்லை, அவை இதை நிரக்கவில்லை, போராமல் இருக்கின்றன அர்த்தம். ஆற்றுதல்னா போதுமான அளவு இருக்குன்னு அர்த்தம். ஆற்றா அப்படின்னா எதுவுமே போதவில்லை, எதுவுமே பத்தவில்லை, எதுவுமே இதை நிரப்பவில்லை. முகில் வண்ணா, நான் உன் உதவியை நாடி வந்திருக்கேன்ப்பா, நீ எப்படிப்பட்டவன்? முகில்னா கருப்பு மேகம், முகில் வண்ணா கருப்பு மேகம் போல் வண்ணம் கொண்டவனே. அதையே இங்க சொல்றாராம், மேகம் இருக்கே அது நிலமா நீரா மேடா பள்ளமா வேறுபாடே பார்க்காது. மேகத்தை பொறுத்தவரை தங்கிட்ட தண்ணீர் இருந்தா இருந்ததுன்னா எல்லோருக்கும் ஒரே மழைதான், ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை. மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. தெய்வத்துக்கு எல்லாரும் ஒண்ணுதான். அந்த மேகம் எப்படி எல்லோருக்கும் ஒரே மழை கொடுக்கிறதோ இறைவன் எல்லோருக்கும் ஒரே விதமான அனுகிரகத்தை தான் பொழிகிறான். அதனாலதான் முகில் வண்ணா, மேகம் போல் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணுபவனே, இப்ப இந்த பிரம்ம கபாலம் ஒட்டி கொண்டு இருப்பதால செய்வதறியாது திகைக்கிறேன், நீதான் உன் அருள்மழையை பொழியணும் என்று ஓ என்று ஓ என்று நான் ஓன்னு ஓலமிட்டு கதறி எழுதாராம். புராண புராண ஸ்லோகம் காட்டுகிறார் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல. தத்ர நாராயண ஸ்ரீமான் மயா பிக்ஷாம் பிரயாச்சிதஹா, நீ ஏதாவது இதிலே பிக்ஷை இட்டு, கையிலே மண்டை ஓட்டோடு இருக்கிறேன் அல்லவா, இந்த ஓட்டில் ஏதாவது பிக்ஷை இட்டு இதை நிரப்பு, இது என்னை விட்டு போகணும், பிரம்மகத்தி நீங்கணும், அதனால முண்டத்துக்கு ஆற்றா, எதை சேர்த்தாலும் இது நிரம்ப மாட்டேங்கிறது. முகில்வண்ணா ஓ என்று மேகம் போல் வண்ணம் படைத்தவனே காப்பாத்தணும் ஓ என்று கதறி அழுதாராம். அப்போது இண்டை சடைமுடி ஈசன் இறக்கொள்ள, இண்டைனா நெருக்கமான, சடைமுடினா ஜடைகள், ஜடாமுடி தரித்தவர்னு அர்த்தம். இண்டை சடைமுடி, நெருக்கமாக ஜடாமுடி தரித்து கொண்டிருக்கக்கூடிய ஈசன், ஈசன் என்று சிவகணங்களுக்கு தலைவன் என்று பெயர் பெற்ற ஈசனாகிய சிவபெருமான் இறக்கொள்ள, இறக்கொள்ளுதல்னா இரத்தல், யாச்சகம் கேட்டல்னு அர்த்தம். இதுல ஏதாவது பிக்ஷை இட வேண்டும், யாச்சகம் இட வேண்டும் என்று இறக்கொள்ள அவர் இறந்தவாறே இரக்கல், தமிழ்ல இரத்தல் அப்படின்னா யாச்சித்தல்னு அர்த்தம். அப்படி இறக்கொள்ள அவர் வேண்டினவாறே கிருஷ்ணா நீ என்ன பண்ண, மண்டை நிறைத்தானே, அந்த மண்டையை, அந்த பிரம்மாவின் கபாலம் ஒட்டின்னு இருக்கே அந்த மண்டையை நிறைத்தானே, நீதான் நிரப்பி விட்டாய். எப்படி நிரப்பினாரா? அடுத்து புராண ஸ்லோகம் காட்டுறார். விஷ்ணு பிரசாதாத் சுஸ்ரோணி கபாலம் தத் சகசிரதா ஸ்புடிதம் பகுதாயாத்தம் ஸ்வப்னலப்தம் தனம் யதா. அடுத்த புராண ஸ்லோகம். பெருமாள் என்ன பண்ணாராம், தன்னுடைய திருமார்ப தன் கட்டை விரல் நகத்தால கீறினாராம்.
பெருமாள் திருமார்பில் இருந்து ரத்தம் வந்ததாம். அது உலகியலுக்கு அப்பாற்பட்ட அப்ராக்கிருத்தமான ரத்தம்னு வச்சுக்கோங்க. திருமார்பை கீறினார், ரத்தம் பொங்கி வந்தது. அந்த ரத்தத்தால் அப்படியே அந்த கபாலத்தை நிரப்புறாராம். பகவானுடைய ரத்தம் பிரம்மாவின் தலையிலே விழ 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 அந்த கபாலம் அப்படியே ரொம்பிக்கொண்டே வருது. ஏழு கடலை இட்டு அடைத்து பார்த்தாலும் அது நிரம்பல. ஏழு மலைகள், ஏழு உலகங்கள், எதை வச்சாலும் நிரம்பல. ஆனா எம்பெருமான் தன்னுடைய ரத்தத்தை கொடுத்தான். அந்த ரத்தம் என்ன பண்ணிடுத்துனா அந்த கபாலத்தை நிரப்பியது. அது முழுசா நிரம்பினவாறே ஆயிரம் துண்டுகளாக டமால்னு வெடிச்சுதான். வெடிச்சு காணா போயிடுதான். அதுக்கு சிவபெருமானே உதாரணம் சொல்றாராம். எப்படி காணா போச்சுன்னா, கனவுல கிடைச்ச காசு எப்படி காணா போகுமோ அது போல காணா போச்சு. திடீர்னு ஒருத்தன் கனவு கண்டுன்னு இருக்கான், லாட்ரியில ஒரு கோடி ரூபா பணம் விழுந்ததுன்னு கனவு. அப்படியே கனவுல பாக்குறான், ச்சே ஒரு கோடி, அதை வச்சுன்னு கார் வாங்க போறேன், பங்களா வாங்க போறேன், அங்க ஒரு நிலம் வாங்க போறேன், என்னென்னமோ கனவு கண்டுட்டு இருந்தான். முழிச்சுன்னு பார்த்தா ஒரு கோடியும் காணும், காரும் காணும், பங்களாவும் காணும். கனவுல வந்த காசு எப்படி இருந்த இடம் தெரியாம போகுமோ அது போல கையில இருந்த கபாலமும் இருந்த இடம் தெரியாம சுக்குநூறா வெடித்து சிதறி விட்டது. ஆயிரக்கணக்கான துண்டுகளாக போனது. இப்படி அவருக்கு அனுகிரகம் பண்ணான் பகவான். மண்டை நிறத்தானே நிறைத்தானே. இந்த சரித்திரத்தை கோட் பண்ணி பெரியாழ்வார் யசோதை சொல்றா, உன் கால்ல மட்டும் காயம் இல்லடா, திருமார்பிலையும் காயம் இருக்கு, அதை தாண்டா சொன்னேன். அப்போ சிவபெருமானுக்கு ஒரு கஷ்டம் என்னும் போது உன் திருமார்பில் இருந்து ரத்தத்தை கொடுக்க கூட நீ தயங்கவில்லை. முத முதல்ல பிளட் டொனேஷன் பண்ணது யாருன்னா பெருமாள் தான். அந்த கபாலத்திலே அந்த ரத்தத்தை நிறைத்து அவருக்காக அனுகிரகம் பண்ணினாயே, அப்படி பண்ணின நீ எனக்காக நீ ஓடி வர மாட்டாயா? வருவாய்ன்னு தெரியும். ஆனால் நான் உன்னை அணைத்துக் கொள்ள சொல்வது எதற்காகன்னா, அப்படியே உன் திருவடிகளை என் மீது வைத்தால் திருவடிக்கு வலி குறையும். அப்படியே திருமார்போடு அணைத்து கொண்டால் உன் திருமார்புக்கும் அந்த நோவு தீரும். ஏண்டா அந்த கிழிச்ச காயம் லேசா தெரியறதேடா திருமார்புல, உன் விரலாலேயே கீறி கொண்டாயே, அச்சோ இப்படியாடா கீறிக்கணும், இங்க வா, ஓடி வந்து என்னை அணைச்சுக்கோ. மண்டை நிறைத்தானே, உன் திருமார்பு ரத்தத்தால் அந்த கபாலத்தை நிறைத்தவனே, அச்சோ அச்சோ ஓடி வாடா, என்னை வந்து நன்னா அணைச்சுக்கோ, ஓடி வந்து ஆற தழுவிக்கொள், கிட்டக்க வந்து அணைத்துக்கொள். அத்தோடு மார்பின் மறுவனே அச்சோ அச்சோ. எனக்கு இன்னொரு ஆசை, ஒரு பக்கம் திருமார்பை அணைச்சுக்கணும், அந்த காயத்துக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கணும். ஆனா அணைச்சுக்கும் போது பையனை மட்டும் அணைச்சுட்டா போறாது, என் மாட்டு பொண்ணு மகாலட்சுமியும் திருமார்புல இருக்காளோ இல்லையோ. பெரியாழ்வார் யசோதைக்கு மகாலட்சுமி என்ன வேணும்? மாட்டு பொண்ணு. என் மாட்டு பொண்ணு லட்சுமியும் இருக்காளோ இல்லையோ, பிள்ளை மட்டும் இல்லடா, மாட்டு பொண்ணையும் சேர்த்து அணைச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால மார்பின் மருவனே, மார்பின் திருமார்பிலே, மருவனே ஸ்ரீவத்சம் என்னும் மருவை கொண்டவனே, அந்த மருவிலே லக்ஷ்மியும் எழுந்தருளி இருக்கிறாள் அல்லவா. வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
அந்த லக்ஷ்மியோடு வா. மார்பின் மருவனே அச்சோ அச்சோ வாடா, என்ன அணைச்சுக்கோ அணைச்சுக்கோ வா. உன்னுடைய திருமார்பு ரத்தத்தை கொடுத்து சிவபெருமான் கையில் இருந்த கபாலத்தை நிறைத்தவனே அச்சோ அச்சோ அணைச்சுக்கோ. திருமார்பில் மருவில் லக்ஷ்மியே வச்சுட்டு இருக்கியே, வந்து அணைத்து கொண்டால் ஒரே நேரத்தில் நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். பிராட்டியோடு கூடிய பெருமாள் வந்து நம்மளை ஆலிங்கனம் பண்ணிக்கிறார்னா அதுதானே பேரானந்தம். பிராட்டியோடு வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கோன்னா கிருஷ்ணன் சொன்னா இதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன், நான் ஏன் சுத்தி வளைச்சேன், அப்படி இப்படி இழுத்தேன், இதெல்லாம் புரிஞ்சுதா? அணைத்து கொள்ளும் போது பகவான் மட்டும் அணைச்சுட்டா சுவாரஸ்யம் இல்லை, பிராட்டியும் சேர்ந்து அணைத்து கொண்டால் தானே சுவாரஸ்யம். அதனாலதான் தா தாயார் திருமார்புல இருக்கா, அவளை கூப்பிடாம என்ன மட்டும் கூப்பிட்டு இருக்கியன்ட்டு தான் மறுபடி பிடிச்சேன். தாயாரோடு கூப்பிட்டுட்ட, இதோ ஓடி வந்து ஆலிங்கனம் செய்து கொள்கிறேன் என்று கிருஷ்ணன் ஓடி வந்து அணைத்து கொண்டு விட்டான். இப்போ ஒன்பதாம் பாட்டிலேயே அணைச்சுட்டானே, அப்ப பத்தாம் பாட்டுல என்ன விஷயம்னா, இவன் அணைத்து கொண்டதற்கு ஒரு உதாரணம் சொல்ல போறா பெரியாழ்வார் யசோதை. அதை அடுத்த பாசுரத்தில் கண்டுகொள்வோம். இப்போதே தாயார் பேரை சொல்லிட்டா பெருமாள் உடனே வேலை செஞ்சிருவார். ஓடி வந்து அணைத்து கொண்டு விட்டார் என்பதுதான் இந்த பாசுரத்தின் சாரம். கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்துக்கு ஆற்றா முகில்வண்ணாவோ என்று இண்டை சடைமுடி ஈசன் இறக்கொள்ள மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ மார்வின் மருவனே அச்சோ அச்சோ. கண்ணால் காணக்கூடிய கடல் மலை ஏழுலகு எல்லாத்தையும் கொண்டு வந்து நிரப்பினாலும் அந்த முண்டமாகிய தலை நிரம்பவில்லை, அதற்கு போதவில்லை. மேகவண்ணா நீதாம்பா காப்பாத்தணும்னு ஓ என்று அலறிக்கொண்டு நெருக்கமான சடைகளை உடைய சிவபெருமான் வந்து யாச்சகம் கேட்க உன் ரத்தத்தாலேயே அந்த மண்டையை நிறைத்து அது பல சுக்குநூறாகும்படி அவருக்கு பிரம்மகத்தி நீங்கும்படி அனுகிரகம் பண்ணவனே என்னை வந்து அணைச்சுக்கோ. திருமார்புல ஸ்ரீவத்சம் என்னும் மருவில் பிராட்டியை கொண்டவனே என்னை வந்து அணைச்சுக்கோ. இதான் பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: As Lord Shiva with dense locks of hair approached you, crying and seeking alms from you, saying, I have put all the waters of the sea as well as the mountains and the worlds into this skull of Brahma, yet it doesn't get full. As he prayed to you, O Krishna, you filled that skull with your blood and then made it break open into pieces. O Krishna, come and embrace me, Acho, Acho, O the one with the scar on your chest in which Mahalakshmi resides, come and embrace me, Acho, Acho என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் கண்ணன் அணைத்த அனுபவம்ங்கிறது எவ்வளவு ஆனந்தத்தை கொடுத்தது, அதை அடுத்த பத்தாம் பாட்டில் பாடி அதுக்கப்புறம் பலஸ்ருதியோடு நிறைவு செய்ய போகிறாள் பெரியாழ்வார் யசோதை. அடுத்தடுத்த பகுதிகளிலே காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்து காற்றா முகில் வண்ணாவோ என்று கண்ட கடலும் மலையும் உலகேழும் முண்டத்து காற்றா முகில் வண்ணாவோ என்று இண்டை சடை முடி ஈசனிறக்கொள்ள மண்டை நிறைத்தானே. அச்சோ அச்சோ மார்பில் மறுவனே அச்சோ அச்சோ இண்டை சடை முடி ஈசனிறக்கொள்ள மண்டை நிறைத்தானே. அச்சோ அச்சோ மார்பில் மறுவனே அச்சோ அச்சோ.